வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். இன்னைக்கு Mangadu Timesல நம்ம ஒரு வித்தியாசமான விஷயத்தை பற்றி நம்ம விவாதிக்க போகிறோம். அதாவது இன்னும் ரெண்டு நாளில், அதாவது ரெண்டு மூணு நாளில் அக்ஷய திருதியை வருது. நமக்கு அக்ஷய திருதியை அப்படின்னாலே என்னன்னு தெரியும். அக்ஷய திருதியை அப்படின்னாலே தங்கத்தை பற்றி தான் தெரியும். உடனே நம்ம தங்கம் வாங்குறத பற்றி தான் நம்ம பார்ப்போம். அப்படிப்பட்ட இந்த அக்ஷய திருதியை, அதாவது வர்ற முப்பதாம் தேதி அன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்க போகிறது. அது என்னங்கிறத பற்றி பார்க்கறதுக்கு முன்னால் அக்ஷய திருதியை வந்து எது எதுக்கெல்லாம் சிறந்தது, இதுக்கு முன்னால் அந்த அக்ஷய திருதியில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம முக்கியமான விஷயத்துக்கு நாம் போகலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். படத்தில் இருக்கிறவா மூன்று பெரியவா நமக்கே நன்றாக தெரியும். காஞ்சி சங்கராச்சாரியா சுவாமிகள், லெஃப்டில் இருக்கிறது சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு நம்மளால் அன்புடன் அழைக்கப்படுகிற மகா பெரியவா. ரெண்டாவது இருக்கிறது புது பெரியவா அப்படின்னு நாம் சொல்கிற ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். மூன்றாவதாக இருக்கிறது விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். இதில் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு சொல்கிற இந்த மகா பெரியவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு அறுபத்தி எட்டாவது மகா பீடாதிபதியாக காஞ்சி மடத்தை அலங்கரித்தார். அது அப்பொழுது எடுக்கப்பட்ட அந்த புகைப்படம். இது பாருங்கள், ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தைந்து வாக்கில் ஒரு ராஜ அலங்காரத்தில் மகா பெரியவா நமக்கு தரிசனம் தருகிறார். அதன் பிறகு அறுபத்தி ஒன்பதாவது பீடாதிபதியாக இந்த படத்தில் காண்பித்திருக்கும் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு பதவியேற்றார் மகா பீடாதிபதியாக. அவருக்கு அப்பொழுது ஒரு பத்தொம்போது வயதில் அந்த மகா பீடாதிபதியாக ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பதவியேற்றார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தன்னுடைய பதிமூன்றாவது வயதிலேயே பாலபெரிவா என்று இப்பொழுது நம்மால் அழைக்கப்படுகின்ற விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தன்னுடைய பதிமூன்றாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலேயே எழுபதாவது காஞ்சி படுபீடாதிபதியாக பதவியேற்றார். இந்த அப்படிப்பட்ட ஒரு மற்றொரு வைபவம் அந்த இந்த அக்ஷய திருதி, அதாவது வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி நடக்கப் போகிறது. அது என்ன என்பதை பற்றி தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
இந்த படத்தில் மிக பவ்யமாக காட்சி தரும் நபர்தான் கணேச சர்மா. பாலபெரிவாளுடன் அந்த கணேச சர்மா எடுத்துக்கொண்ட புகைப்படம். இந்த கணேச சர்மாவை தான் எழுபத்தி ஓராவது பீடாதிபதியாக நமது பாலபெரியவா வரும் அக்ஷய திருதியை அன்று நியமிக்கப் போகிறார். அந்த நிகழ்வுதான் இந்த அக்ஷய திருதியை அன்று நடக்கப் போகிறது. பாருங்கள், அந்த நமது கணேச சர்மா சந்நியாச தர்மம் பெறப்போகிறார் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில். இதனை காஞ்சி சங்கர மடம் ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக நமக்கு அறிவித்துள்ளது. அதனுடைய அறிக்கை நமது பாலபெரியவா கணேச சர்மாவை நியமித்துள்ளதை பற்றி, அதாவது முப்பதாம் தேதி நடக்கவிருக்கும் வைபவத்தை அனைவரையும் வரவேற்கும் விதமாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் காஞ்சி காமகோடி பீடம் ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக அறிவித்துள்ளது. இது பாருங்கள், கணேச சர்மா தனது பூர்வாசிரம தாய் தந்தையருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம். எனவே இந்த அக்ஷய திருதியை அன்று நாம் தங்கம் வாங்குகிறோமோ இல்லையோ அது அடுத்தது. நாம் இந்த புதிதாக, அதாவது காஞ்சி சங்கர மடத்தின் எழுபத்தி ஓராவது பீடாதிபதியாக அலங்கரிக்கப் போகும் கணேச சர்மா கணேச சர்மாவிற்கு என்ன பெயர் சூட்டப் போகிறார்கள் என்பது அன்றுதான் நமக்கு தெரியும். பாலபெரியவா என்ன நாமம் சூட்டப் போகிறார் என்பது அன்றுதான் நமக்கு தெரியும். எனவே அந்த வைபவத்தை முடிந்தால் காஞ்சிக்கு சென்று நேரில் சென்று நாம் கண்டு வர வேண்டும். அதுதான் அக்ஷய திருதியை அன்று நடக்கும் மிக முக்கியமான ஒரு வைபவம் ஆகும். அப்படி இயலவில்லை என்றால் நாம் தொலைக்காட்சி முன்பாகவோ அல்லது யூடியூப் சேனல்கள் வழியாகவோ இந்த வைபவத்தை நாம் காண வேண்டும். தொடர்ந்து இந்த மாங்காடு டைம்ஸில் இது போன்ற பல்வேறு விதமான ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து எனக்கு இந்த மாங்காடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நமஸ்காரம்.
பாருங்கள் இந்த வீடியோவை. புதிதாக, அதாவது புதிதாக மடாதிபதியாக பதவியேற்க உள்ள கணேச சர்மா தனது குடும்பத்தினருடன் காஞ்சி மடம் வந்தடைகிறார். இன்று ஒரு நாள் தான் அவர் குடும்பத்தினரை பார்ப்பதற்கு அனுமதி. அதன் பிறகு அவர் சந்நியாச தர்மம் ஏற்க வேண்டும். தாய் தந்தையரை விலக்கி சந்நியாச தர்மத்தை ஏற்க வேண்டும். அதுவும் மிக இள வயதில். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாக்கியம், அதாவது ஒரு மிகப்பெரிய காஞ்சி பீடாதி பீடத்தை அலங்கரிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இவருக்கு கிடை கிடைக்கிறது. பொதுவாக நமக்கே நன்றாக தெரியும், காஞ்சி பீடாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுபவர் ரிக்வேத பிரிவை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். நமது இவது கணேச சர்மா அவர்களும் ரிக்வேத பிரிவை சேர்ந்தவர்தான். அவர் ரிக்வேதத்திலும் யஜுர்வேதத்திலும் பாண்டித்யம் பெற்றவர். அவரே நமது அடுத்த, அதாவது எழுபத்தி ஓராவது பீடாதிபதியாக நமது காஞ்சி மடத்தை அலங்கரிக்கப் போகிறார்.
பதவியேற்க போகிற ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர். ரிக்வேதத்திலும் யஜுர்வேதத்திலும் மிகவும் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்படுகிறது. தொடர்ந்து Mangadu Times இல் இது போன்ற பல விஷயங்கள் வரும். தொடர்ந்து எனக்கு இந்த மாங்காடு சேனல் எனக்கு ஆதரவு தொடர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நமஸ்காரம்.